ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப- ஒரு சின்ன முயற்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இணைப்பு சொல் வந்து நம்ம பார்த்துருப்போம், சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க இணைப்பு சொற்கள். அதாவது அதனால், ஆஹ் அப்புறம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது போல, இல்லை என்றால், எனவே, இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது பயங்கரமான ஒரு குழப்பமா இருக்கும். பட் கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா books, text book, புது புக்கு, ஸோ அதில் இருக்கிற ஒரு சென்டென்ஸ்ல இருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம படிச்சிருக்கோம், பட் அந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்க மாட்டோம். பட் அதை தான் கொஸ்டினை கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மனப்பாடம் பண்ண முடியாது தான். பட் ஒன்ஸ் அந்த லைன் நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் படிச்சு பார்க்கும்போதோ, இல்லை நான் இப்போ போட போகிற வீடியோ நீங்கள் பார்க்கும்போதோ, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு டக்குன்னு பார்க்க உடனே அது கிளிக் ஆகும். ஓகேங்களா? அது ஒரு தனியாக தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ சிக்ஸ்த் புக் இருக்கு அப்படின்னா அங்கே எனவே எங்கே எத்தனை இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இப்போ எனவேன்னு இருக்கா, நான் சர்ச்ல கொடுத்தேன் அப்படின்னா எனவேன்னு வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸ் எனவேன்ற இணைப்பு சொல் எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு பார்க்க போறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இணைப்பு சொல்லும் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இணைப்பு சொல் பார்த்தீங்கன்னா எனவே. ஓகேங்களா? ரெடியா இருக்கீங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எனவே இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா, தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடு பொருளாக பாடியுள்ளார். எனவே, ஓகேங்களா, எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். ஓகேங்களா? இது வேற என்ன இணைப்பு சொல், அதனாலும் போடலாமா, ஆகையாலும் சொல்லலாமா? ஓகேங்களா? ஸோ அது எல்லாமே லைட்டா பொருந்துற மாதிரி ஃபீல் ஆகும். பட் பாத்தீங்கன்னா அங்க என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனவே. ஓகேங்களா? ஸோ எனவேன்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ எனவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்து எங்க இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து எனவே இங்க இருக்கு பாருங்க. சோ தற்காலத்தில் தாவர வேலிகளுக்கு மாற்றாக செயற்கை வேலிகள் அமைக்கப்படுகின்றன. எனவே, ஓகேங்களா, எனவே சிட்டுக்குருவிகள் வாழ உகந்த வேலி தாவரங்கள் குறைந்து விட்டன. ஓகேங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிகமா என்னாச்சுன்னா தாவர வேலிகள் மாற்றாக செயற்கை வேலிகள் கொண்டு வந்துட்டாங்க. அதனால அப்படின்ற மாதிரி வருமா? அதனாலன்னு கூட நம்ம பேச்சு சொல்லும் போது வரும். பட் அங்க ஆக்சுவலி என்ன வரும்னா எனவே வரும். எனவே சிட்டுக்குருவிகள் வாழ உகந்த வேலி தாவரங்கள் குறைந்து விட்டன அப்படின்னு வருது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக யாருக்காங்க முதல் எழுத்துக்கள் இருக்கிறது. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். இங்க என்னன்னு வருது? எனவே அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ஓகே, இங்க பாருங்க, அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஏவூர்த்திகள். ஓகேங்களா? அடுத்தடுத்த ஆண்டு விட்டுருங்க. எப்படி கொஸ்டின் கேட்கலாம் கேட்கற மாதிரி இருந்தா, ஏவூர்த்திகளில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்புவோம், நிலவிற்கு அனுப்புவோம். எனவே நிலவிற்கு செல்ல தயாராக இருங்கள். ஓகேங்களா? சோ எனவேன்னு வருதுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் கூட இங்க இருக்குது பாருங்க. அதாவது குழந்தைகள் கேள்விகளுக்கு முடிவே இல்லை. ஓகேங்களா? இது எப்படி கொஸ்டின் கேட்டாங்கன்னா, கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். டேஷ் குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். ஸோ இது வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டினுமே கேட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எனவே எனவேன்னு வருதா? ஓகே, ஓகேங்களா? இதை பாத்துக்கோங்க.
அடுத்து இது பாருங்க, அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுவான். எனவே நாமும் கற்போம், வளம் பெறுவோம். இது எனவே மேக்சிமம் எங்க வரமா இருக்குன்னு பாத்தீங்களா? சோ அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நிலவுக்கு போக போறோம், ஆனால் தயாரா இருங்க. செல்வம் வந்து பாத்தீங்கன்னா கற்றவனுக்கு ஒரு சிறப்பு தருது, அதனால நீங்க வந்து இப்ப நாமளும் படிச்சு இது பண்ணுவோம். சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வருது, அதனால நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வருது பாத்தீங்களா? சோ அது என்ன ரிலேஷன் வருது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சோ அதே மாதிரி தான் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? பண்பட்ட மனிதரோட புகழ் தான் பல்லாண்டு நிலைச்சிருக்கும். எனவே அதனால என்ன பண்ணோம், அதாவது நம்ம சொல்லும் போது அதாவது எனவே ஓகேங்களா, ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க, இது பண்ணீங்கன்னா இது நடக்கும், அதனால வந்து எனவே எனவே படிப்போம், பண்பட்டு நிற்போம். ஓகேங்களா? அதுக்கு அதுல இருக்க ஒரு இது நம்ம பாத்துக்கலாம், ஏன் அப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, அதாவது படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். ஒரு ஃபேக்ட் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணாதான் முன்னேற முடியும், இது பண்ண முடியும். ஓகே, ஒரு ஃபேக்ட் சொல்லிட்டாங்க. எனவே எனவேதான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம். இது பண்ணா ஒரு நல்லது நடக்கும். சோ வந்து நாங்க என்ன பண்றோம், ஒரு பள்ளிகள் வந்து திறக்க நாங்களும் இது பண்றோம், ஒரு நல்லது நடக்க போது அதனால இன்னும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரிலேஷன் வருது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது பாருங்க, அதே மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது தை திங்களின் முதல் நாள் பொங்கலிட்டு வழிபடுவர், ஒரு ஃபேக்ட் சொல்லிட்டாங்க, வழிபட்டு வழிபடுவர். சோ அது ஒரு நல்ல விஷயம். எனவே இத்திருவிழாவை என்ன சொல்றாங்க, அறுவடை திருவிழா. ஓகேங்களா? சோ இது வந்து இது வந்து பாரதி பாரதிதாசன் ஒரு கொஸ்டின் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கலாம். அவர் வந்து பெண்கள் பெண்களோட இது இதெல்லாம் ப பண்றாரு, அதனால எனவே அவருக்கு வந்து ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா என்னது, அவருக்கு வந்து ஆஹ் புரட்சி கவி அப்படின்னு பேர் வச்சாங்க. பேர் வைக்கும் போது எனவே தான் வருது பாத்தீங்களா? அது என்ன இங்க சொல்லிக்காம தை திங்கள் முதல் நாள்ல பொங்கலிட்டு வழிபடுறாங்க, எனவே இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா அறுவடை திருவிழா. சோ அந்த இடத்துலயும் எனவே அப்படின்றது யூஸ் ஆகுது. ஓகேங்களா? சோ அதே மாதிரி இங்க பாருங்க, உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்கின்றனர். ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதனால பாத்தீங்கன்னா அதாவது எனவே எனவே விழா விழாவை உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, ஒரு பேர் வைக்கிறாங்க, இதனால அவங்களுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. இது அதுவும் வந்து ஒரே மாதிரி கம்பேர் ஆகுது. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ஒரு இது பண்ணி பாத்துக்கலாம் ஏன் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? சரி, ஓகே. இங்க பாருங்க, திருவள்ளுவர் வந்து கிமு பொ முப்பத்தி ஒண்ணுல வந்து பிறந்தாரு. எனவே திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் முப்பத்தி ஒன்னை கூட்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இதை அடுத்து பாருங்க. ஓகே, லா வந்து தமிழுக்கே சிறப்பானது, சிறப்பானது, நிலையானது, சிறப்புடையது, நல்லது, கெட்டது, ஏதோ ஒண்ணு. ஓகேங்களா? சோ கெட்டதுன்னு வராது, நேர்மறையா தான் வருது. சோ வந்து பாத்தீங்கன்னா லா வந்து தமிழுக்கே சிறப்பானது, சிறப்பானதுன்னு சொல்லிட்டாங்க, நல்ல விஷயம் சொல்லிட்டாங்க. எனவே இதனை சிறப்பழகரம் என்று அழைக்க அழைக்கிறோம். ஓகேங்களா? சோ சோ ஏதோ ஒரு பேர் வைக்கிற மாதிரி இங்க இருக்கா? ஓகேங்களா? ரிலேஷன் தெரியுதுங்களா? சோ அது மாதிரி அடுத்து பாருங்க, இல்லை அப்பா, அமுதன் என்னை விட நன்றாக பேசுவான், அவனுக்குத்தான் பரிசு கிடைக்கும். ஓகேங்களா? எனவே நான் பேர் கொடுக்கவில்லை. ஓகேவா? சோ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு எதிர்மறை மாதிரி வருது. ஓகேங்களா? அதாவது ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, நல்ல விஷயம் தான் அது. பட் அதனால அதனால் எனவே நான் வந்து பேர் கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? இதை அப்படியே பாத்துக்கோங்க. ஓகே, அதுதான் அதுதான் வந்து அப்படி பாருங்க, அதே ரிலேஷனோட இது வரும். அதாவது ஊக்கத்துடன் செயல்படுகிறோமோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு ஃபேக்ட் சொல்லிட்டாங்க, ஒரு நல்ல விஷயம் இது பண்ணோம்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும், எனவே நீ போட்டியில் கலந்துக்கோ, அதனால நீ இப்ப கலந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க எனவே வருது. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது பார்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க பாருங்க, பிறருக்கு கொடுக்கும் பொழுது அளவை குறைத்து கொடுக்க மாட்டார்கள். ஒரு ஒருத்தர் வந்து புகழ்ந்து சொல்றாங்க, சிறப்படையும், கொடுக்க மாட்டோம், குறைச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவங்க வந்து நல்லவங்க அப்படின்னு ஒருத்தவங்க சிறப்பு புகழ்ந்து சொல்லிட்டாங்க. அப்ப அங்க என்ன வரணும்? எனவே வணிகரை பட்டின சரி நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று பட்டினப்பாலை பாராட்டுகிறது. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பாருங்க. ஓகே, இங்க பாருங்க, இங்க பேர் வைக்கிறது, பேர் வைக்கிற டைப்ல வந்திருக்கு. அதாவது இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இச்சொற்கள் நம் அருகில் அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. ஓகேங்களா? எனவே இதை வந்து அண்மை சுட்டு எனப்படும். பேர் வைக்கிறாங்க, அப்ப அங்க எனவேன்னு வருது. அடுத்து பாருங்க, அதே தான் இங்கே சொல்லியிருக்காங்க, எனவே இது செய்மை சுட்டு எனப்படும். புரியுதுங்களா? பேர் வைக்கிற இடத்துல என்ன வருது? எனவேன்னு வருது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது பாருங்க, அதன் வழியாக செல்லும் ஒரு சாரருடைய தடை இருந்தது. ஓகேங்களா? ஒரு ஃபேக்ட் ஏதோ ஒண்ணு இருந்துச்சு. எனவே அனைவரும் அருவியில் நீராட முறை முடியாத நிலை இருந்தது அப்படின்னு இருக்காங்க. லைட்டா அந்த எதிர்மறை டைப்ல வருது இது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது பாருங்க, என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். ஓகேங்களா? எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்து இது இங்க பாருங்க, நீண்ட தூரம் நடந்ததால் களைப்பு ஏற்பட்டுச்சு, ஏதோ ஒண்ணு ஏற்பட்டுச்சு, எனவே ஓய்வெடுக்க விரும்பினார். ஓகேங்களா? எனவே அங்க எனவே வருது. நிறையெல்லாம் இருக்காது ஒரு லெசன்ல, எங்கேயாவது தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஒரு ப ஒரு சென்டென்ஸ் நம்ம எடுத்து எழுதினா கூட ஒரு பன்னெண்டு இருபது சென்டென்ஸ் அந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ரொம்ப ஸோ ரொம்ப கஷ்டப்படாம முடிச்சிடலாம் நம்ம. அடுத்து இங்க பாருங்க, அதை இங்க பாருங்க, இவை இரண்டும் தங்க கடுக்கன்கள், குறைந்த விலைக்கு விற்று விடாது, மேலும் ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள். ஓகேங்களா? சோ லைட்டா வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி லைட்டா இங்க வருதா? சோ எனவே எனவே தான். ஓகேங்களா? இதே மாதிரி எனவே தான் ஒண்ணு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? எனவே தான் இரண்டு கடுக்கன்களையும் நீ எடுத்துக்கொள்வதற்காக வாய்ப்பா வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அழகா பேஸ் பண்ணி ரெண்டு இது வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஆஹ் இங்க பாருங்க, வீட்டில் உணவு தேவை தேவையை நிறைவு செய்ய பணம் வேண்டும். ஓகேங்களா? எனவே அவன் பணம் ஈட்ட வேலை பார்க்கிறான் அப்படின்ற பதில் கிடைச்சது அப்படின்றாங்க. ஸோ இங்க எனவே வந்திருக்கும். ஓகே, இங்க வந்து பேர் வைக்கிறது, பேர் வைக்கிற டைப்ல வந்திருக்கு பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா விளையாடுவதாக இயல்பாக எடுத்து கூறியிருந்தாங்க. எனவே அதுக்கு அது எனவே அதுக்கு என்ன பேர் வச்சுட்டாங்க? இயல்பு நகைச்சுவை அணி அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? பேர் வைக்கிற இடம். ஓகேங்களா?
ஓகேங்களா? அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ தான், ஒரு இரு சென்டென்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம இருக்குமே. ஒரு லெசன்ல ஒரு ஒரு சிக்ஸ்த் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவ்வளோதான் இருக்கும். ஸோ இது மாதிரி tenth, A seventh, eighth, ninth, tenth, so இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக முடிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு இதாக பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அந்த கான்செப்ட் மாதிரி சின்ன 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 சின்னதாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னோம் இல்லையா? ஸோ அதை நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த சென்டென்ஸ் வந்து டக்குன்னு மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இது இங்கே ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரைக் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சொல்லப்போனா ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு குழப்பமான ஒரு பாட்டா இருக்குது. ஓகேங்களா? ஓகேங்களா? எனவேவும் வரும், அதனாலும் வரும், ஆகையாலும் வரும். இந்த அதுவும் அந்த அதனால் ஆகையால் இதுல வந்து பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது எந்த அளவுக்கு அதை தெளிவு பண்ண முடியும் அப்படின்றது வந்து தெரியல. ஸோ நம்ம ரொம்ப டீப்பாகவும் போக முடியாது. மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்தது எல்லாமே என்ன எதில் எடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெசனுக்குள்ளார தான் எடுத்து முடிச்சிருக்காங்க. நீங்க வேணா ப்ரீவியஸ் கொஸ்டின்ல போய் பாருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி செவன்த் புக் பேக்ல ஒரு அஞ்சு ஆறு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க செவன்த்ல. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து ஃபிஃப்த்ல வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபிஃப்த்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல இருந்தும் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் மேக்ஸிமம் வந்து கேட்கறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது பார்த்தீங்க அப்படின்னா கூட நம்ம டக்குன்னு இது முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு இணைப்பு சொல்ல மீட் பண்றேன். பை. ஓகே, இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறது பார்த்தோம்னா இணைப்பு சொல் அதனால். ஓகேங்களா? அதனால் தான் பார்க்க போறோம். சரி, ஓகே, சிக்ஸ்த்து தான், சிக்ஸ்த் நியூ புக்ல அதனால். ஓகேங்களா? சரி, ஓகே, பார்க்கலாம். சரி, இதுல பாருங்க, அதனால் அதாவது வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது, அதனால் வெண்ணிலவை போற்றுவோம். ஓகேங்களா? சோ இது அதே மாதிரி பாருங்க, இங்க பாருங்க, ஆஹ் கதிரனும் கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களுடைய இமயமலைக்கு வலப்புறமாய் சுற்றி வருகிறது, அதனால் கதிரவனை போற்றுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா அதை மூணுக்குமே கம்பேர் பண்றாங்க, கம்பேர் பண்றாங்க இல்லையா, அந்த இது இதோட இது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மூணு இதுலயுமே வரும். அதே மாதிரி வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது, அதனால் மழையை போற்றுவோம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். ஓகே, இங்க பாருங்க, சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் புழுப்பூச்சி அதை தான் வந்து உட்கொள்ளும், அதனால் தாய் குருவி புழுப்பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். இங்க ஒரு அதனால் வந்திருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க, ஆஹ் இங்க ரெண்டு இது வந்திருக்கு. அதாவது சிட்டுக்குருவி வேகமாக பறக்கும், அதனால் தான் விரைவாக செல்பவனை சிட்டாய் பறந்து விடுவான் அப்படின்ற மாதிரி நம்ம அவங்க ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ இங்க பாருங்க, சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது ஆனாலும் வேகமாக பறக்கும். இது மட்டுமே கூட ஆனாலும் அப்படின்றது ஒரு இணைப்பு சொல் இல்லையா? சோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஆனாலும் வேகமாக பறக்கும். இது சிட்டுக்குருவி வந்து வேகமாக பறக்கும், அதனால வந்து விரைவாக செல்பவனுக்கு சிட்டாய் பறந்து விட்டான் என்று கூறுகிறோம் அப்படின்னு வரும். அடுத்து தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதில் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால அவருக்கு என்னது இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். இங்க பாருங்க, அதனால் என்ன தத்தா. சோ இதுல இணைப்பு இது வராது. இங்க பாருங்க, மேலும் நீர், நிலம், நீர், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தி வருகிறோம். அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பயம் வெப்பமயம் ஆகிறது வெப்பமயம் ஆகிறது. ஓகேங்களா? சோ இது பாத்தீங்கன்னா ஒரு நம்மளால வந்து சொல்லவே முடியாது இது என்ன பேஸ் பண்ணி இந்த இணை இணைப்பு சொற்கள் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு டக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனாலதான் சும்மா ஒரு வாட்டி வந்து அந்த வாசிச்சு விட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்குதான். ஓகேங்களா? அதுக்குதான் புக்கு படிக்கணுன்றது. ஸோ சிலபஸஸ் படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி படிச்சா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அதுக்கு. ஓகே, இங்க பாருங்க, நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால என்ன பண்றோம், ஒரு மைல் தூரத்திற்கு ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்துக்கு நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் ஐந்து மைல் தூரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அப்படின்றாங்க. ஸோ எங்க அதனால் வருதுன்றதை பாத்துக்கலாம். அடுத்து, நான் பல்லவ மன்னன், என் பெயர் நரசிம்மவர்மன், நான் மற்போரில் சிறந்தவன், அதனால எனக்கு என்னது மாமல்லன் என்ற பெயரும் உண்டு. சோ நான் எப்படி கொஸ்டின் கேட்கலாம், நான் மற்போரில் சிறந்தவன் டேஷ் எனக்கு மாமல்லன் என்ற பெயரும் உண்டு. என்ன சொல்ல என்ன வரும்? அதனால். இங்க என்ன ரதம், ரதம் தேர் போன்ற வடிவத்தில் இருக்கிறது, அதனால் அதனை என்ன சொல்றாங்க, ரத கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால் குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓகேங்களா? சோ இது அந்த இந்த லெசன்ல இருந்து வர இணைப்பு சொற்கள். ஸோ ஒரு மூணு தான் இருக்கும், இதோட நாலு, இதோட நாலு. ஓகேங்களா? எங்க இவ்வளவு கனவா? நேற்று மாமல்லபுர மாமல்ல சாரி மாமல்லபுரத்தை பற்றி ஆசிரியர் கூறிய செய்திகளை நினைத்துக் கொண்டே தூங்கினேன், அதனால் இவையெல்லாம் கனவில் வந்துள்ளன. ஓகேங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு. ஒரு லெசனுக்கு ஒரு நாலஞ்சு வரும், அவ்வளவுதான். இங்க பாருங்க, வீரமும் அதனால் விளையும். ஓகேங்களா? வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா பேச்சுல சொல்லும் போது டக்குனு ஆன்சர் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். உணவு கொடுத்தவரே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன், அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு எல்லாம் வழங்கப் போகிறேன். இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர், அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. ஓகேங்களா? சோ இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? சோ அவ்வளவுதான், அதனால் அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு, நாலே நிமிஷம் தான். ஓகேங்களா? சோ கேட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடும். ஓகேங்களா? சோ இணைப்பு சொல் அந்த இதுல பாத்தீங்கன்னா ஆகையால் அப்படின்னு பார்க்க போறோம். சோ ஆகையால் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான் பாத்தீங்களா? அதாவது பாத்தீங்கன்னா ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் ஒரு நாளும் அவரை விட்டு செல்லது, செல்லாது. ஆகையால் தீய செயல்களை செய்யாதீர்கள், பிற உயிர்களை கொல்லும் செயலை செய்யாதீர்கள், தீய செயலை செய்யாதீர்கள். ஓகேங்களா? சோ ஒரு நாள் மறுவிட்டு செல்லாது ஆகையால். ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த ஆகையால்ன்றது மேக்சிமம் ஒரு பன்மை மாதிரி வர இடத்துல வர மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அதாவது ஒருத்தர் செய்ய நன்மையும் தீமையும் சரி, ஒரு நன்மை ஒரு தீமையா செய்வாங்க ஒரு வாழ்நாள்ல. ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது கொஞ்சம் லைட்டா பன்மை அந்த சாயல்ல வருதா, அந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா ஆகையால் அப்படின்னு வருது. ஓகேங்களா? ஸோ அது தீய செயல்களை செய்யாதீர்கள், செயல்களை. ஓகேங்களா? ஸோ நிறைய செயல்கள். ஸோ ஆகையால் அப்படின்னு அந்த இடத்துல ஆகையால் வருது, அதை நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆகையால்ன்றது அவ்வளவுதான். அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா அது போல். ஓகேங்களா? ஸோ அது பாத்தீங்கன்னா குறள்ல சரி ஓகே, இது அது அப்துல் கலாம் அந்த லெசன் தான். இங்க பாருங்க, அதாவது ஒரு குறள் சொல்லியிருக்காங்க. அந்த குறள் வந்து என்னோட வாழ்க்கைக்கு வலு சேர்க்குது. ஓகேங்களா? அது போல அதுபோல் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஓகேங்களா? சோ அங்க அது போல் அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து பாருங்க, நாம் நம்மை அணிகலன்களால் அழகுபடுத்தி கொள்கிறோம். ஓகேங்களா? சோ வந்து லைட்டா ஒரு கம்பேரிசன் வருது. அது போல நம்ம நாம வந்து அழகுபடுத்திக்கலாம். அந்த மாதிரி என்ன பண்றாங்க கவிஞர்களும் அவங்களோட கற்பனை திறத்தாலும் புலமையாலும் என்ன பண்றாங்க, தாங்கள் ஏற்றும் பாடல்களுக்கு அணி அழகை வந்து சேர்க்கின்றாங்க அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அது போல அவ்வளவுதான், ஒரு ரெண்டு இடத்துல தான் வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆதலால். ஓகேங்களா? சோ ஆதலால் பாத்தீங்கன்னா ஒரு இதுல மட்டும் தான் செய்யுள் வந்திருக்கு. சோ அதாவது பாத்தீங்கன்னா செல்வதும் விட்டு செல்வதும் ஒரு நாளும் இல்லையா ஆதலால். ஓகேங்களா? ஆதலால் தீவினை செய்ய வேண்டாம். ஓகேங்களா? தீவினை செய்ய வேண்டாம்னு ஒன்னே ஒண்ணுதான். அதுல வந்து ஆதலால் அப்படின்றது ஒண்ணுதான் வந்திருக்கு. சோ ஆனால் அப்படின்றது மேக்சிமம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பேச்சு வழக்குலயே நம்ம இது பண்ணிடுவோம் கொஸ்டின்ல கேட்டா கூட. ஸோ ஆனால் அப்படின்றது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எதிர்மறையா. ஓகேங்களா? ஸோ எதிர்மறை அப்படின்றதுல வந்து வரும். ஸோ எதிர்மறை அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணி அதை இது பண்ற மாதிரி, எப்படி சொல்றது, புகழ்ற மாதிரியும் வரும். ஸோ அது நம்ம ஒரு இதா சொல்லும் போதே ஒரு பேச்சு வழக்கம் சொல்லும் போதே அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என்று அமைய வேண்டும். ஆனால் ஓகேங்களா, ஆனால் தாழ்திணை அப்படின்னு சொல்லாம அது என்ன சொல்றாங்க, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஆனால் வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில நேரங்களில் தோல்வி அடைகிறான், ஆனால் முயற்சிகள் என்றும் ஓய்வதில்லை. புரியுதுங்களா? தோல்வி அடைகிறான், ஆனா வந்து முயற்சி செஞ்சு அவன் என்ன பண்றான், முயற்சி வந்து ஓய்வதில்லை அப்படின்றாங்க. ஓகேங்களா? ரெண்டும் ஒரு கான்ட்ரடிக்ட் ஆகிற மாதிரி வரும். அடுத்து இங்க பாருங்க, வேற எங்க இருக்கு? முன்பெல்லாம் கடலுக்கு சென்றால் மீன் இல்லாம திரும்ப மாட்டார். ஆனால் திரு மீனே இல்லாம திரும்ப மாட்டாங்க, மீன் அவங்க கையில இருக்கும் அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். ஆனால் கடந்த எண்பத்தி நாலு ஆண்டு நாட்களாக என்ன அவங்களுக்கு வந்து மீனே கிடைக்கல. ஸோ வந்து கிடைக்கல அப்படின்றது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு ஆனால். அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, அதாவது தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும். ஓகேங்களா? ஆனால் பேச்சு வழக்கிலே அது வந்துடும்.
இவ்விடங்களில் சென்று ஆய்வு நடத்தவும் இவர் என்று, ஆனால் இவை உருவ அமைப்பில் உன்னை போல இல்லையே. ஓகேங்களா? ஸோ இது அந்த அளவுக்கு வேண்டாம், நெக்ஸ்ட் போலாம். ஓகே, இந்த அளவிற்கு முன்னேறியுள்ளோம், ஆனால் மனிதர்கள் பல நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். இந்த அளவுக்கு நம்ம முன்னேறிட்டோம், ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட். ஆனால் மனிதர்கள் பல நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர், இது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். அதுக்கு நடுவில் ஆனால் வந்திருக்குது. புரியுதுங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே இருக்குது இருக்குது ஒண்ணு மாதிரியே இருக்குது. ஓகேங்களா? ஆ இரண்டுக்கும் இடையே பொருள் பத்தின வேறுபாடு இருக்கு. ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஒண்ணு போல இருக்கு, சேமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா என்னது வேறுபாடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நடுவுல ஆனால் வந்துருக்கு. புரியுதுங்களா? அடுத்து அவன் எதற்கும் அஞ்சாதவன். ஓகேங்களா? அஞ்சாதவன். ஓகேங்களா? சோ ஒரு ஒரு வேர்ட் கொடுத்தாங்க அஞ்சாதவன் அப்படின்ட்டு. ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளுக்கு செய்ய அஞ்சுபவன். ஆனா அஞ்சுபவன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அஞ்சுபவன். அஞ்சாதவன் ஆனால் அஞ்சுபவன். ஓகேங்களா? அடுத்து ஓகே, ஆ இ உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்களாகும். இன்று உ அப்படின்றத பாத்தீங்கன்னா சுட்டா பயன்படுத்தல. சுட்டெழுத்து இது வந்து சுட்டெழுத்து தான், ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட், ஒரு ஒரு வேர்டு அது வந்து எழுத்து தான் அப்படின்ட்டாங்க. ஆனா உ அப்படின்றது பயன்படுத்துறது இல்லை, பயன்படுத்துறாங்க ஆனா பயன் இருக்கு, ஆனா பயன்படுத்துறது இல்லை. சோ ஒரு ஆப்போசிட் ஒரு இது மாதிரி வருது. ஓகேங்களா? ஆனால் வருது. ஓகேங்களா? சரி, ஓகே. சான்றாக கல் என்பது விற்பனை பொருள் அன்று. ஓகேங்களா? ஆனால் அதனை செதுக்கி சிலையாக மாற்றலாம். ஓகேங்களா? ஒரு கல்லுன்றது ஒரு பொருள் கிடையாது, ஆனா அதை மாத்தலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி வருது. அடுத்து பாருங்க, அந்த மாதிரி தான் ஒரு ஆனால் அப்படின்றது அந்த மாதிரி இடத்துல தான் வரும். ஸோ குற்றால அருவியில் நீராட எல்லாருக்குமே உரிமை அளிக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனால் அருவிக்கு செல்லும் வழியில் ஒரு கோவில் இருந்தது. அதன் வழியாக செல்ல ஒரு சாராருக்கு தடை இருந்துச்சு. எல்லாருக்குமே உரிமை இருக்கு, ஆனா ஒரு சிலருக்கு தடை இருந்துச்சு. புரியுதுங்களா? ஒரு கான்ட்ரடிக்ஷன் வரும் அதுல, அந்த மாதிரி. ஓகே, அடுத்து பாருங்க. அள்ளி, அதாவது அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து உணவை அள்ளி அள்ளி சிறையில் இருந்த அனைவருக்கும் வழங்கினாள். ஆனா அதுல இருந்து குறையவே இல்லை. அள்ளி அள்ளி நிறைவா இருக்கிறதுலதான் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, நிறையா இருக்கு. ஆனா அதுல இருந்து குறையல. சோ நிறையா இருக்கு, குறையல. ஓகேங்களா? சோ அதன் மாதிரி ஒரு ஆப்போசிட் சைட்ல வருது. அடுத்து பார்க்கலாமா? இங்க பாருங்க, மாலை வரை அந்த சிறுமி வரவில்லை, ஆனா மழை வந்துருச்சு. சிறுமி வரல, ஏதோ ஒரு விஷயம், ஆனா அந்த ஓடு மட்டும் எடுத்துக்கோங்க, வருது, சரி வரல, ஆனா அதுக்கு ஆப்போசிட் என்னது மழை வந்துருச்சு வந்துருச்சு. ஓகேங்களா? அந்த இடத்துல ஆனால் அப்படின்னு வருது. ஸோ இது பேச்சு வழக்குலேயே மேக்சிமம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, மறுநாள் மூன்றாம் நாள் என நாட்கள் கடந்த போதும் அவள் வரவே இல்லை. ஆனால் அவர் அந்த காலணியை தினமும் கொண்டு வந்து காத்து கிடந்தார். ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரி தான், யாரோ அவரை கா காலணி திருடு போகவில்லை, தலையில் அடி பட்ட அடி அவரை பலவீனமடைய செய்தது. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்திருக்கா.
அடுத்து ஓகே, இது பாருங்க, தீயினால் சுட்டவர் கூட எனது பிழைத்து, இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? தீயினால் சுட்டபவர்களை கூட பிழைத்துக் கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் என்ன பண்ண தப்ப முடியாது. இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஆப்போசிட்டா இருக்கும். அதாவது தப்பிச்சுக்கலாம், பிழைச்சிக்கலாம், ஆனா தப்பிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ மீனிங் விட்டுருங்க, பட் அந்த வேர்ட் பாருங்க, ரெண்டும் கான்ட்ரடிக்ஷன் ஆகும். பிழைச்சிக்கலாம் ஆனா தப்பிக்க முடியாது, பிழைக்க முடியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி கான்ட்ரடிக்ஷன் வரும். ஓகே, வாழ்கின்ற உயிர்கள் அழிப்பது இந்த உலகில் எல்லாருக்கும் எளிய செயல், எளிய செயல். ஓகேங்களா? ஆனா அதுக்கு உயிர் கொடுத்துறது என்னது, மன்னனாலும் முடியாது சார். எளிய செயல் ஆனா முடியாத செயல். ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட்டா வருது. ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி பாருங்க, சரிமா எனக்கு அவர்களிடம் சேர்ந்து வாழ விளையாட ஆசைத்தான், ஆனால் முன்பு போல் என்னால் ஓடி ஓடியாட முடியவில்லை, மூச்சுவிடவும் சிரமமாக உள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா விளையாட வேண்டும், ஆனா விளையாட முடியவில்லை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டா வருது. ஸோ ஆனால் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நம்மள என்னது ரெண்டு விஷயம் வந்து கான்ட்ரடிக்ட் பண்ணி வரும். ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து ஆனால் அப்படின்ற இதை வந்து இணைப்பு சொல் கொண்டு நம்ம இது பண்றோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம அது போல் ஆகையால் அதனால் அந்த ஆகையால் அப்படின்ற அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஸோ ஈஸியாகவே இருக்கும் ஆனால். ஓகேங்களா? ஓகே, ஆகவே வந்து ஒரே இடத்துல தான் வந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் என்று இருவகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆகவே அவ்வளவுதான், ஒரே ஒரு ஆகவே தான் வந்திருக்கு. ஓகேங்களா? மற்றதெல்லாம் தனித்தனியா பிரிஞ்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்கு. ஸோ நமது வீரர்களோட ஹைதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஸோ ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா? ஓகேங்களா? ஸோ இங்கே ஆகவே வந்திருக்கு, அவ்வளவுதான். ஆகவே போறது வரைக்கும் அவ்வளவுதான். ஓகே, அடுத்த இணைப்பு சொல் பார்த்தீங்கன்னா ஆயினும். இது பார்த்தீங்கன்னா எதிர்மறைக்காக வரும். ஓகேங்களா? சரி, எப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. தொல்காப்பியர் நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கு ஏற்ற ஆஹ் நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன. ஓகேங்களா? ஸோ படிப்பதற்கு எழுதுறதுக்கு மட்டும்தான் அது என்னது நம்மளுக்கு யூஸ் ஆகுது. ஆயினும் ஆயினும் அவை கணினி மொழிக்கு எனது ஏற்ப நுட்பமாக வடிவத்தை பெற்றுள்ளன அப்படின்னு வந்திருக்கு. அடுத்து பாருங்க, அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே ஆயினும் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு குறள் வருது, கரியது கூர் போட்டது ஆயினும் யானை வெறுவும் புலிதான் குறி. ஓகேங்களா? சரி, அந்த அளவுக்கு கேட்க வாய்ப்பு இல்லை, இந்த திருக்குறள் லாஸ்ட் இது. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா இறந்து அமைந்த சார்புடையார் ஆயினும் உய்யா சிறந்து அமைந்த சீரார் சரி. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் சும்மா பாத்துக்கோங்க இது ரெண்டும். பட் அந்த மேல நம்ம ரெண்டு மீதி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது முக்கியம். ஆயினும்.
ஓகே, அடுத்து பார்க்க போறது இருந்தாலும். ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, மீண்டும் மேலே வருகிறாயா விடமாட்டேன், நீ எவ்வளவு பெரிய மீனாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம பேச்சு வழக்கிலே டக்குன்னு நம்ம போட்டலாம். ஓகே, இது பாருங்க, இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவருக்கும் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகிய ஆகியவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணவால் ஒன்றுபட்டவர்களே. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஈஸியாகவே முடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எனில். ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா மொழி மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது என்னன்னு இருக்கணும், அதாவது எழுத்து எண் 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 வடிவில் இருக்க வேண்டும் வரும் இல்லையா? ஸோ அந்த எண்ணில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழுத்திடுவோம் அப்படின்னு வருது. பறவைகளும் விலங்குகளும் சுதந்திரமாக வாழ வேண்டுமெனில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஸோ இதெல்லாம் கொஸ்டின்ஸாகவே தான் வந்திருக்கு. ஸோ எனில் மேக்ஸிமம் எங்க வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது மூலியமா ஒரு டவுட்டா எனில் நீங்க என்ன செய்ய வேண்டும் அந்த மாதிரி லைட்டா வருது. ஸோ அந்த எனில் வந்து இது இது ஒண்ணுல இது ஒண்ணுதான். ஓகேங்களா? ஸோ அதனால அதை பார்த்துக்கோங்க. ஸோ ஏன்னா இதெல்லாம் இணைப்பு சொல், அதனால தான் நான் இது பண்றேன். ஓகேங்களா? ஃபிஃப்த்ல கொடுத்துருப்பாங்க ஒரு லிஸ்ட் போட்டு இதெல்லாம் வந்து இணைப்பு சொல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து கொடுக்குறேன் முடிஞ்ச அளவுக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போதைக்கு சிக்ஸ்த்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புது புக்ல இருக்க மேக்ஸிமம் இருக்க எல்லா இணைப்பு சொல்லும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு கம்பைல் மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பா பார்த்தீங்கன்னாவே இதுல இருந்து எந்த கொஸ்டின் கொடுத்தாலுமே நீங்க கரெக்டாக வந்து போடலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா I think உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு டைம் வந்து நீங்க காதுல கேட்டால் கூட என்னது நீங்க வந்து போடலாம் இது. ஓகேங்களா? ஸோ அது வந்து பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி நம்ம செவன்த், எயித், நைன்த், டென்த் அந்த மாதிரி லெவன்த், டுவெல்த் இந்த மாதிரி வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்ததுல மீட் பண்றோம். பாய்.